அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆளுக்கு பதினஞ்சு லட்சமா எடுத்துக்க வேண்டியதானே? அங்கே தானே சிக்கலே. என்ன அது மறுபடியும் சிக்கலா? ஆமாம், செத்து போன தம்பிக்கு தான் முக்கியமாக பங்கே கொடுக்கணும். ஆஹா, ரொம்ப சென்டிமெண்ட்டான ஆளாக இருப்பான் போல இருக்கே ஐயா. செத்தா எனக்கு என்னன்னு போகிற இந்த காலத்தில் செத்த தம்பிக்கு பங்கு கொடுக்கணும்னு சொல்கிறானே ஐயா. நாம் சென்டிமெண்ட்டாக தீர்ப்பு சொன்னால் செட் ஆகாது ஐயா. செத்தவனுக்கு எதுக்கு ஐயா பங்கு? ஆ? இதைத்தான் ரெண்டு நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், கேட்காம எங்களை சோறு தண்ணி கூட சாப்பிட விடாமல் இப்படி படுத்திக்கிட்டு இருக்கான். ஆஹா, நமக்குன்னே ரொம்ப சிக்கலான பஞ்சாயத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணுறானுங்க ஐயா. ஏதாவது ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு வர்ற அமௌண்ட்டை வாங்கிட்டு எஸ்கேப் ஆகிட வேண்டியது தான். கவலையே படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் முடிஞ்சிரும். ஆமாம், செத்தவனுக்கு யார் இருக்கா? யாரும் கிடையாது. பஞ்சாயத்து புதுசாக இருக்கே. இங்கே பாருப்பா, செத்தவருக்கு முக்கியமாக பணம் கொடுக்கணும்னா அந்த பத்து லட்சத்தை கோயில் உண்டியலில் போட்டுருங்க. பாக்கி இருபது லட்சத்தை அண்ணனும் தம்பியும் ஆளுக்கு பத்து லட்சமாக பிரிச்சுக்கோங்க. போதுமா? இந்த தீர்ப்பெல்லாம் ஏற்கனவே சொல்லியாச்சு. என்னது ஏற்கனவே சொல்லியாச்சா? ஆஹா, ஏற்கனவே பல ரவுண்டு ஓடி இருக்கு போல இருக்கு. நம்ம கெத்தை விட்டு கொடுக்க கூடாது. கோச்சா நான் சொல்கிறேன், முடியாதுன்னு நான் சொல்கிறேன். நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா? நீ சொன்னதும் நான் கேட்கறதுக்கு? ஆஹா, அசிங்கப்படுத்திட்டானே ஐயா. இங்கே பாரு தம்பி, நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு பஞ்சாயத்தை முடிச்சிட்டு போய்க்கிட்டே இரு. இவங்கெல்லாம் வீட்டுக்கு போய் புள்ள குட்டிங்க முகத்தை பார்த்துட்டு கஞ்சி குடிக்கட்டும். என்னது பயங்கரமாக யோசிக்கிறான். ஒருவேளை நம்ம தீர்ப்பை ஏற்றுக்குவானோ? நீங்கெல்லாம் ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதனால் நானே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஆஹா, நம்ம பஞ்சாயத்துக்கு ஒரு பவர் இருக்குய்யா. யாராவது என் தம்பியா மாறி அந்த பத்து லட்சத்தை வாங்கிக்கிட்டா இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிடும். ஆஹா, இது ரொம்ப புதுசாக இருக்கே ஐயா. ஏப்பா ரெண்டு நாளாக இதை சொல்லாமல் இன்னைக்கு சொல்கிறியேப்பா. இதை கோச்சா வந்தா உண்மை தானா வரும். போதுமா? என்ன அது புதுசாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பயங்கரமான ஆஃபராக இருக்கு ஐயா. எல்லாரும் நல்லா கேட்டுக்கிட்டீங்களா? யார் தம்பியாக மாறுறதுன்னு முடிவு பண்ணி முன்னாடி வாங்க. ஆஹா, யார் தம்பியாக மாறப் போகிறாங்களோ அவங்களுக்கு பத்து லட்சம்.